காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்று இருபத்தி நான்கு. பெயர் காரணம். இதைவிட எனக்கு குதூகலம் ஏற்படுத்தி ஆராய்ச்சியில் இறக்கிவிட்ட விஷயம் என்னவென்றால், கடிகை என்று ஏன் பெயர் வந்தது என்பதுதான். கடிகை என்றால் சின்னதான பானை என்று ஒரு அர்த்தம். கடம் பெரிய பானை, கடிகை அதைவிட சின்ன பானை. கடிகை என்றால் ஒரு நாழிகை பொழுது என்று இன்னொரு அர்த்தம். அந்த வார்த்தை எந்த அர்த்தத்தில் அல்லது எந்த விதத்தில் வித்யாசாலைக்கு பெயராக இடப்பட்டது என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்று ஆர்வம் உண்டாயிற்று. நான் கேட்டு பார்த்த யாருக்கும் சொல்ல தெரியவில்லை. கடைசியில் எத்தனையோ தோண்டி துருவியதில் என்னுடைய ரிசர்ச்சில் பாஸ் பண்ணிவிட்டேன். அந்த பெருமை அடித்துக் கொள்ளத்தான் இப்போது கதை அளந்து கொண்டிருக்கிறேன். மெட்ராஸில் இருக்கிற ஓரியண்டல் மனுஸ்கிரிப்ட் லைப்ரரிக்காரர்கள் தங்களிடம் உள்ள சுவடிகளில் பலவற்றை அச்சு போட்டு வருகிறார்கள். சமீபத்தில் அவர்கள் போட்டிருந்த ஆபோகம் என்ற புஸ்தகத்தை படித்து பார்த்து கொண்டிருந்தேன். இது என்ன புஸ்தகம் என்று சொல்ல வேண்டுமானால், இதற்கு அப்பா புஸ்தகம், தாத்தா புஸ்தகம், கொள்ளு தாத்தா புஸ்தகம் முதலியவற்றை பற்றி சொல்லியாக வேண்டும். இவையெல்லாம் அத்வைத சாஸ்திரங்களானபடியால் உங்களுக்கும் கொஞ்சம் தெரிந்திருப்பது நல்லதுதான் சொல்கிறேன். வியாசர் பிரம்மசூத்திரம் செய்திருக்கிறார். அதற்கு ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். அந்த பாஷ்யத்துக்கு பாஷ்யம் மாதிரி விளக்க உரை வாசஸ்பதி மிஸ்ரர் செய்திருக்கிறார். இதற்கு பாமதி என்று பெயர். வாசஸ்பதி மிஸ்ரருடைய பத்னியின் பெயர் பாமதி. அந்த பெயரையே புஸ்தகத்துக்கு வைத்தார். பாஷ்யத்தின் பாஷ்யமான இதற்கும் பாஷ்யம் மாதிரி அமலானந்தர் என்பவர் கல்பதரு என்று எழுதியிருக்கிறார். அந்த கல்பதருவுக்கும் விளக்க உரையாக லக்ஷ்மி நரசிம்மர் என்பவர் எழுதியதுதான் ஆபோகம். அதாவது பிரம்மசூத்திரத்தின் குழந்தை, அதற்கு ஆச்சாரியால் செய்த பாஷ்யம் என்றால் பேர குழந்தைக்கு பேர குழந்தை ஆபோகம். அந்த புஸ்தகத்தை பார்த்ததிலிருந்து ஒரு ரெஃபரன்ஸுக்காக அதன் அப்பா புஸ்தகமான கல்பத்தருவை பார்க்க வேண்டி வந்தது. அதிலே ஓரிடத்திலே கடிகாஸ்தானத்தை பற்றி வருகிறது. எந்த இடத்திலே என்றால் பிரம்மசூத்திரத்தின் மூன்றாம் அத்தியாயம் நாலாம் பாதம் இருபதாம் சூத்திரத்தை விளக்கும் இடத்திலே சந்நியாச ஆசிரமம் என்பது உண்டு என்று சூத்திரக்காரர் வியாசர் அபிப்பிராயப்படுகிற இடம். கிருஹஸ்தன் பண்ணும் வைதிக கர்மாவினாலேயே அவனுக்கு நேராக மோட்சம், வைதிக கர்மாவை விட்ட சந்நியாசம் கூடாது என்கிற ஜைமினியின் பூர்வ மீமாம்சை கொள்கையை ஆக்ஷேபித்து இங்கே வியாசாச்சாரியால் நாலாவது ஆசிரமமான துறவரத்தை ஸ்தாபித்திருக்கிறார். சந்நியாசியின் லட்சணம் என்ன என்று இங்கே கல்பத்தருவில் அமலானந்தர் கொடுத்திருக்கிறார். சந்நியாசி என்பவன் சிகையை எடுத்துவிட்டு முண்டனம் பண்ணிக்கொள்ள வேண்டும், பூணூலை அறுத்து போட்டுவிட வேண்டும் என்றுதான் பொதுவிலே வைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சிக்கையையும் பூணூலையும் கத்தரிக்காமலே சந்நியாசி இருக்கலாம் என்ற வழக்கத்தை சிலர் வைத்து கொண்டிருக்கிறார்கள். பிற்காலத்தில் வந்த ராமானுஜ சித்தாந்தத்தில் இந்த வழக்கம்தான். இதில் எது சரி என்று இங்கே கல்பத்தருக்காரர் தம் அபிப்பிராயத்தை சொல்கிறார்.
சந்நியாசிகளில் உச்சமான பரமஹம்ச முறைக்கு போகிறவன் தலையை பண்ணிக்கொள்ள வேண்டாம் என்றும் பூணூலை கத்தரித்து போட வேண்டாம் என்றும் சொல்கிறவர்கள், சந்நியாச ஆசிரமம் எடுத்துக்கொள்ளும் புத்திமான் சிகையை எடுத்துவிட்டு பூணூலையும் துறந்துவிட வேண்டும் என்று கடிகாஸ்தானத்திலே அத்தியனம் செய்பவர்கள் சொல்லும் அதர்வ வேத வாக்கை கேட்டதில்லை போலிருக்கிறதே என்று அர்த்தம். இதிலிருந்து தெரிகிற இன்னொரு முக்கியமான விஷயம், பிற்காலத்தில் அதர்வ வேத அத்தியனம் அடியோடு மங்கி போய்விட்டாலும் அக்காலத்தில் அந்த வேதமும் போதிக்கப்பட்டிருக்கிறது என்பதாகும். அது இருக்கட்டும், இதிலே கடிகாஸ்தானம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பிராச்சீனமான தொன்மை வாய்ந்த அத்வைத பிரமாண நூல்களில் ஒன்றிலேயே கடிகாஸ்தானத்து பசங்களின் அத்தியனத்தை இவர்கள் கேட்டதில்லையா என்ன என்று வருவதால் கடிகாஸ்தானங்கள் வித்வத் ஜனங்களால் மிகவும் மதிக்கப்பட்டது நன்றாக தெரிகிறது. கல்பத்தரு எழுதிய அமலானந்தர் அதன் முடிவில் சொல்லிக் கொள்வதிலிருந்து அவர் தேவகிரியில் கிருஷ்ணன் மகாதேவன் என்ற யாதவ வம்சத்து சகோதரர்களின் ஆட்சி காலத்தில் இருந்தவர் என்று தெரிகிறது. இது கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டு மத்தியாகும். அதாவது ராமானுஜருக்கு நூறு நூற்றி ஐம்பது வருஷம் அப்புறம். இதற்கு முன்னாடியும் பின்னாடியும் எப்போதிலிருந்து எதுவரை கடிகாஸ்தானத்தை பற்றி ஆதாரபூர்வமான சாசனங்களில் பிரஸ்தாபித்திருக்கிறது என்று தேடி பார்த்தேன். ஆராய்ச்சி அமலானந்தர் காலத்துக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் கொண்டு விட்டது.